யாழ்ப்பாணம் தோப்புக்காடு காரைநகரை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தகுமார் தம்பிராஜா அவர்கள் 29-9-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஐயம்பிள்ளை தம்பிராஜா சீதாலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வடிவேல் கண்ணம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மோகனேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், தவக்குமார், தவலட்சுமி, செல்வி, லோகராஜகுமார் ஆகியோரது அன்பு சகோதரரும், சிவநாதன், கனகலட்சுமி, தெரேசா, சகாயமேரி, ஸ்டெலா, ராஜேந்திரன், சரஸ்வதி, புவனேஸ்வரி, சரோஜா, தனலட்சுமி, காலம் சென்ற முருகையா ஆகியோரின் மைத்துனரும், லதன், வர்ஷா, டிலக்ஷா ஆகியோரின் ஆசை அப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.